துலா ராசிக்கு என்னென்ன செய்தா வாழ்க்கை பூரா வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். முதல் விஷயமாக வெள்ளிக்கிழமை தோறும் வீட்டுல வந்து கோமியத்தை, சுத்தமான நாட்டு மாட்டு கோமியத்தை தெளிச்சு விட்டோம்னா செல்வம் வந்து கொண்டே இருக்கும். தெய்வம் பேசும். தெய்வம் வீட்டில் வாசம் செய்தாலே போதும், உங்களுக்கு எல்லா பலமும் கிடைக்கும். நீங்க தொட்ட காரியம் எடுத்த காரியம் அனைத்து ஜெயிச்சிடும். முதல் விஷயத்த கோமியத்தை வாங்குங்க. கோமியத்தை நாட்டு மாட்டு கோமியமா தேடி பிடிச்சு வாங்குங்க. தயவு செய்து எந்த கோமியத்தையும் வாங்க வேண்டாம். நாட்டு மாட்டு கோமியமா வாங்கி தெளிச்சு விடுங்க. வெள்ளி வெள்ளிக்கிழமை வீட்டை சுத்தி எல்லா ரூம்லயும் எல்லா விஷயத்தையும் தெளிச்சு விடுங்க. செல்வம் பெருகி கொண்டிருக்கும், தெய்வம் பேசும், காரிய தடை இருக்காது, வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அடுத்ததாக இன்னொரு பரிகாரம், வீட்டில் வாசலில் இரவில் ஒரு வெள்ளி தட்டு எடுத்துக்கோங்க. அதுல தேன், சுத்தமான தேன், மலை தேன் சொல்லுவாங்க, அந்த தேனை ஒரு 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 கரண்டி ஸ்பூன் அளவு ஊற்றிட்டு அதை தீ பிடிச்சா தீ எரியும், சரிங்களா? அதை தீ பிடிச்சு தீ பத்த வைங்க. அதை வந்து வாசல்ல நம்ம தீபம் காட்டுறோம்ல, அது மாதிரி காட்டுங்க. வாசல்ல நம்மளோட சுத்தி இருக்க நெகட்டிவ் எல்லாம் போய் தெய்வாம்சம் உள்ள வந்துடும். இது வாரம் வாரம் செய்யலாம், வெள்ளிக்கிழமை செய்யலாம், அல்லது சனிக்கிழமை செய்யலாம். இப்படி தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. கோமியம் மற்றும் தேன் இதை தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க, வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். நல்லது.